ஏனுங்க எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போனப்போ நாங்கள் எடுத்த வீடியோ தானுங்க இது. நம்ம எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறப்ப ஒரு மனசுக்கு அமைதியும் சந்தோஷமும் இருக்குங்க. அதை விட குலதெய்வ கோயிலுக்கு போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தாய் வீட்டுக்கு போகிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குங்க. எங்களோட குலதெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாட்ராயன் கோயில் தானுங்க. இது வெள்ளை கோவில் பக்கத்தில் இருக்குதுங்க. நம்ம மனசில் சந்தோஷமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம முதல்ல நினைக்கிறது நம்ம குலதெய்வத்தானுங்க. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு சின்ன வேண்டுதல் ஏதாவது செய்வோங்க. அந்த மாதிரி எங்கள் அக்காவும் ஒரு சின்ன வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அதை நிறைவேற்றலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. நாங்கள் என்னென்ன பூசைகள்லாம் இன்றைக்கி பண்ணோம் அப்படிங்கிறத உங்களோட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேனுங்க. வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாட்ராயன் கோயில் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டி ஒரு 10 வருஷம் இருக்குங்க. கதவுல பார்த்தீங்கன்னா சிலைகள் வடிவமைச்சிருக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. இந்த சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா லட்சுமி, விநாயகர், முருகர், சரஸ்வதி இந்த மாதிரி எல்லா சிலைகளுமே பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. இங்கே நாட்ராயன் நாச்சிமுத்தையன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கிழக்குமுன்னா அமைஞ்சிருக்குதுங்க. வடவரம் பார்த்தீங்கன்னா மகாமுனி வச்சுருக்குறாங்க, தெம்பரம் கருப்பணசாமி வச்சுருக்குறாங்க. அதனால் நம்ம 3 பக்கம் சாமி கும்பிட்டு போகணுங்க இங்கே வந்தோம்னா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாட்ராயன் கோயிலுங்க. நாட்ராயன் கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னா சப்த கன்னிமார்கள், விநாயகர், அதுக்கப்புறம் நாச்சிமுத்து அம்மன், சப்த கன்னிமார்கள் அம்மன், இந்த மாதிரி எல்லா சாமியும் வச்சுருக்குறாங்க. காலையிலேயே 6 மணிக்கு மொதல் பூஜைக்கு அபிஷேகத்துக்காக தீர்த்தம் எடுத்து வந்திருந்தோங்க. அதை விட்டு இப்போ சாமி கும்பிடணும். இந்த நாட்ராய சாமியோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தைங்க தான் இந்த நாட்ராய சாமி நாச்சிமுத்தையன்னு சொல்கிறாங்க. அந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஸ்மாசுரன் அப்படிங்கிற அசுரன் பார்த்தீங்கன்னா வர வேண்டி தவம் இருக்கிறானுங்க சிவபெருமான்கிட்ட. அது என்ன வரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் தொட்ட எல்லாருமே வந்து சாம்பலாக எரிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி அவன் வேண்டி வரம் கேட்குறானுங்க. அதுக்கு சிவபெருமானும் பார்த்தீங்க அப்படின்னா அவனோட தவத்தை பார்த்து வரத்தை கொடுத்துட்றாருங்க. வர வாங்கின அசுரன் பார்த்தீங்கன்னா உண்டை வீட்டுக்கே ரெண்டாவது பண்ணுற மாதிரி சிவபெருமான் தலையிலேயே கையை வச்சு அவரவே சாம்பலாக்கி எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டானுங்க. அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் பூலோகத்துக்கு வந்துடுறாருங்க. பூலோகத்தில் எங்கே வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சவனத்தில் ஐவர்லி செடி கடியில் வந்து ஒளிஞ்சிருக்கிறாருங்க. அதையும் பார்த்து அந்த அசுரன் என்ன பண்ணிருக்கிறா அப்படிங்க, அந்த செடியை திங்கலா அப்படின்னு சொல்லிட்டு ஆடா மாறி அதை செடி தின்னுட்டு இருந்திருக்கா அப்படிங்க. அதை பார்த்த பார்வதி அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, தன்னோட அண்ணனான மகாவிஷ்ணு கிட்ட போய் இந்த மாதிரி நடந்த கதையை சொல்லி முறையிட்டு இருக்காங்க. அப்போ விஷ்ணு பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்து பூலோகத்துக்கு வந்து சிவபெருமானை காப்பாத்துறாருங்க. காப்பாத்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மோகினியோட அழகுல மயங்கி நெருங்கி வந்தப்போ பிறந்த குழந்தைக்கு தான் இந்த நாட்ராய நாச்சிமுத்தையன்னு சொல்கிறாங்க. அதனால மகாவிஷ்ணுவுக்கும் சிவபெருமானுக்கும் பிறந்த அந்த நாட்ராய நாச்சிமுத்தையனை பூலோகத்திலிருந்து நீங்கள் மக்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனதா வந்து வரலாறு சொல்லுதுங்க. இதுதான் இந்த நாட்ராய நாச்சிமுத்தையனோட வரலாறுங்க.
சாமி கும்பிட்டு இப்போல்லாம் தீர்த்தம்லாம் வாங்கியாச்சுங்க. இனி அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொங்க வைக்க போகிறோங்க. இன்றைக்கி பொங்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா நாங்கள் சக்கரை பொங்க தான் வைக்க போகிறோம். இப்போ அக்கா வந்து பார்த்தீங்கன்னா பானைக்கடியில் சேறு ஊசிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வைக்கலான்னு சேறு ஊசிக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக விறகு அடுப்பில் நீங்கள் பொங்க வச்சீங்க அப்படின்னா எப்போவுமே பானையில் சேறு ஊசிட்டு வைங்க. அப்போ தான் கறி பிடிச்சது அப்படின்னா அது விளக்குறதுக்கு வந்து ஈஸியாக விட்டு வருங்க. சக்கரை பொங்க வச்சு முடிச்சாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உருவாரம் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு ஒரு சின்ன வேண்டுதல் இருந்துச்சுங்க. அதனால உருவாரம் விற்கிற கடைக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோமுங்க. இந்த உருவாரம் வாங்குற கடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா சாங்கீதம் பண்ணி தான் நம்மளுக்கு உருவாரத்தை கொடுப்பாங்க. அவங்க வந்து வெத்தலை, வாக்கு, தேங்காய், பழம், அரிசி இதெல்லாம் வச்சு சாங்கீதம் பண்ணி அவங்க சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த உருவாரத்தை கொடுப்பாங்க. பாருங்கள், இப்போ சாங்கீதம் பண்ணி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
நாங்கள் ரெண்டு உருவாரம் வாங்கிட்டு வந்தோமுங்க. இப்போ இந்த உருவாரத்தை வாங்கிட்டு வந்து கோயிலை சுற்றி கும்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே வச்சு சாமி கும்பிட்டு நம்ம அப்படியே கோயிலையே வச்சுட்டு வந்துடணுங்க.
கோயில் சுற்றி சாமி கும்பிட்டு வந்துட்டோமுங்க. இங்கே இதே மாதிரி மகாமுனியும் சுற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. மகாமுனியும் சுற்றி சாமி கும்பிட்டுங்க. மகாமுனிக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உருவார சிலை வைக்கணுங்க. இப்போ இங்கே வச்சு சாமி கும்பிட்டு போட்டு இந்த வேலுக்கு பின்னாடி வச்சுருவாங்க. அப்படியே முதல்லயே யாரோ கும்பிட்டு பாருங்க, அந்த உருவாரம் வச்சுருக்குறாங்க. அந்த உருவாரத்துக்கூட சேர்த்து இந்த உருவாரத்தையும் வச்சுருவாங்க. இப்போ இந்த பூஜை முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கருப்பணசாமி கோயிலுக்கு போகலாமுங்க. நான் சொன்ன மாதிரி 3 சாமி இருக்கிறதுல இந்த கருப்பணசாமி வந்து நாட்ராயன் கோயிலுக்கு தெம்பரத்தள்ளியில் இருக்குதுங்க. அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம சாமி கும்பிட வந்திருக்கிறோமுங்க. பாருங்க, கருப்பணசாமி குதிரை மேலே ஏறி சவாரி பண்ணுற மாதிரி இருக்குதுங்க.
இப்போ நாட்ராயன் கோயில்லையும் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே போகிறோம்னா வள்ளியரசு கோயிலுக்கு தானுங்க. நாட்ராயன் கோயிலில் சாமி கும்பிட்டு எப்போவுமே நாங்கள் வள்ளியரசு போகாமல் வரமாட்டோமுங்க. இதானுங்க வள்ளியரசு கோயில். வள்ளியரசு கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா தேர் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. தேருக்குனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரூமே கட்டி வச்சுருக்குறாங்க. இதானுங்க இந்த தேர் வச்சுருக்கிற இடம். பாருங்கள் எவ்வளோ வளர்த்தியாக பிரம்மாண்டமாக இருக்குதுன்ட்டு. உள்ளுக்குள்ளே தேர் பார்த்தீங்கன்னா வச்சு இந்த மாதிரி பூட்டி வச்சுருக்குறாங்க. விசேஷ நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர் இழுக்குவாங்க. வள்ளியரசு கோயிலையும் அதே மாதிரி தானுங்க. கட்டட அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னாலே மனசுக்கு அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. இந்த கோயிலோட கோபுரம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கற்பகுடி இருக்கிறதுக்கு மேலே இருக்கிற கோபுரத்தை பார்த்தீங்க அப்படின்னா கருங்கல்லாலேயே செஞ்சுருக்குறாங்க. பாருங்க, இதானுங்க கல்லாலேயே செஞ்சுருக்குறாங்க. கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா மேடை மாதிரி போட்டு நல்லா அமைப்பாக பண்ணியிருக்கிறாங்க. கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மணமேடை மாதிரி போட்டிருக்கிறாங்க. இங்கே நிறைய பேர் கல்யாணம் பண்ணுவாங்க. இதில் ராமர், லக்ஷ்மர், சீதை இந்த மாதிரி நல்ல சிலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. வள்ளியரசு கோயில் கிழவத்தலையில் பார்த்தீங்க அப்படின்னா 9 குளத்துக்காரவங்களுக்கு சாமி வச்சுருக்குறாங்க. அந்தந்த குளத்துக்காரவங்க வந்து அந்த சாமி கும்பிட்டு போவாங்க. பாருங்க, இந்த மாதிரி அந்தந்த குளத்துக்காரவங்களுக்கு மேலே பேர் போட்டிருக்குங்க. கீழே வந்து சாமி இருக்கும். அதுக்கு பார்த்து நம்ம சாமி கும்பிட்டுக்கலாமுங்க. சரிங்க, சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. உங்களில் எத்தனை பேர் நாட்ராயன் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இறைவனோட அருள் நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேனுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேனுங்க. நன்றிங்க.